இல்லண்ணா
விடுங்க, ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க.
டிமாண்ட் பண்ணீங்க. ஒன்பது மாசம், ஒன்பது மாசம், எட்டு வருஷம் யார் லவ் பண்ணா? எட்டு வருஷம் யார் லவ் பண்ணா? யார் லவ் பண்ணா? எட்டு வருஷமா?
அமைதியா இரு சொன்னது.
ஏய், சின்ன பொண்ணு இருபது வயசு பொண்ணு, ஒரு காதலி சின்ன வயசுல பிடிச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்து வேலை கூட கிடையாது அவனுக்கு. ஒரு நாள் சரிண்ணா, இல்லண்ணா
விடுங்க, ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க.
டிமாண்ட் பண்ணீங்க, டிமாண்ட் பண்ணீங்க.
பொண்ணு எல்லா கம்மும் வாபஸ் அனுப்ப
பிடிப்பா பிடிப்பா, ஏய் பிடிப்பா தம்பி பிடிப்பா.
வேற புடுறா தம்பி சொன்னதான் கூட்டுவாங்க.
தம்பி
நம்ம என்னன்னு திரும்பி போனா தப்பாயிடும். போலீஸ் இருந்தா போய்
ஏய்
இப்படி என்னடா நீ?
ஏய் ஏய் என்னடா? ஏய்
கை நீ மாலை போடுமா? கை
ஏய்
ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணாக்காத.
ஏய் கையை கீழே வைக்கிறா.
நல்லா இருக்க மாட்டா நீ, நல்லா இருக்க மாட்டா. ஏய், நீ நல்லா இருக்க மாட்டா, உண்மையா சொல்றேன், நல்லா இருக்க மாட்டா.
மாலை முக்கியம் இல்ல, அங்க தாலி தானே முக்கியம். ஒரு நிமிஷம் இருங்கடா. அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கடா. நிக்காதீங்கடா போட்டு எல்லாரும். ஏன்னா அப்படி பண்றீங்க? எதுவுமே புரிஞ்சுக்காம என்ன அப்படி பண்றீங்க? நான் ஒரு நாள் தானே கேக்குறேன், ஏன்னா இப்படி love உங்களுக்கு? ஒன்பது மாசம், ஒன்பது மாசம், எட்டு வருஷம் யார் லவ் பண்ணா? எட்டு வருஷம் யார் லவ் பண்ணா? யார் லவ் பண்ணா? எட்டு வருஷமா? எட்டு வருஷமா love பண்ணீங்க பாத்தீங்களா? என்ன கெட்டது உங்களுக்கு? என்ன என்ன பொறுமையா இருக்கீங்க நீங்க? ஆ? ஆறு மாசம் அலையிறது நாங்க. ஆ, போனாலும் என் கூட்டுக்கு நாலு ஸ்டேஷன் ஏற இல்லை. அப்போ ஒரு குடும்பத்தோட வந்து பண்ணி வச்சிருப்பாங்களா? தாராளமா பேசி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்களா? அக்கா, மனசாட்சி தான் சொல்றேன். இன்னைக்கு வரீங்களா நீங்க? இன்னைக்கு வரீங்களா? நாலு ஸ்டேஷன் போடுமா? ஒரு ஒரு வா- ஒரு ஸ்டேஷன் போட அப்படி நீங்க எல்லாம் வந்துட்டீங்கன்னா ஒரு வந்து எல்லாம்
அவன் எத்தனை பேர் வந்தாலும் விட மாட்டான் தெரிஞ்சுக்க. நான் ரொம்ப வேலை காட்டுறான். தலைவரா, என்ன தலைவரா? எட்டு வருஷம்
அதான் சார் பேசுனது. நீங்க கேட்டீங்கல்ல அவ்வளவு கேள்வி நான் இப்படி பண்- இப்படி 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 வந்து பண்ணா என்ன பண்றது?
ஏம்மா, இப்ப நீ சொன்னதாம்மா வந்தது. என்னடா இது பழக்கம்?
நான் ஏன் அடமெண்டா நீ என்னன்னு புரிஞ்சுக்கோங்க.
எங்க
நாளைக்கு கைடு பஸ் நவுந்து நவுந்து போட்டாச்சு, விட்டுரு.
அது பொண்ணு இல்ல.
ஆனா இப்ப மட்டும் உனக்கு என்ன தடுக்குது? தாலி கட்டணம் மட்டும் ஏன் வலிக்குது? எல்லாம் பண்றீங்க, தாலி கட்டினா ஏன் வலிக்குது?
அமைதியா இரு. அமைதியா இரு சொன்ன தமிழ்.
நீ என்ன மாதிரி ஆளுடா டேய்? என்ன மாதிரி ஆளு?
எல்லாமே
என்ன ஆக போற பாத்துக்க. ஆ, மோசமானவங்க.
தப்பா பேசுவாங்கடா, எல்லாரும் தப்பா பேசுறாங்க பாரு.
ஐயோ ஏய்,
அம்மா, நீ என்னம்மா காலையில இருந்து இவனுக்கு வக்காலத்து வாங்குற? பாப்பா, காலையில இருந்து நீ என்னம்மா இவனுக்கு வக்காலத்து வாங்குற? கேஸ் வேணாம், கேஸ் வேணாம். நீ என்னம்மா வாங்குற?
அது ஒரு பொண்ணு தானே, அது ஒரு பொண்ணு தானே, அத கொஞ்சம் நினைச்சு பாரு.
பேர் ரோஸ்லின் மேரி, சிறுத்தனூர் கிராமம், மடப்பட்டு, உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சியில் இருக்கு. எங்கள் ஊர்லேயே சேர்ந்த ராஜ்மகன் தமிழரசன் அவங்கள வந்து எட்டு வருஷமாக வந்து காதலித்து வந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கும் போதே வந்து திருமணம் செய்கிறதா முடிவெடுத்து தான் வந்து காதலிச்சோம். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து சென்னையில் வந்து வேலை பார்த்தோம். அப்படியே நாங்கள் நெருங்கி பழகுனது எல்லாமே வந்து உண்மைதான். இப்போ வந்து தமிழரசன் வீட்டில் வந்து எங்களுடைய திருமணத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்ததுனால நான் வந்து உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து புகார் அளித்தேன். அதன்படி அவங்க கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இன்னைக்கு வந்து திருமணம் வந்து திரு தமிழரசன் வந்து என்னை செய்து கொண்டாரு. இதுக்கப்புறம் வந்து என்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியல. நீங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு.
இதே பாரு, அவன் வரான் பாருங்க. அவன் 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 எப்படி எதுன்னு வரான் பாருங்க.